அடிக்கடி தமிழகம் வரும் பிரதமர் Modi. ஒரு பக்கம் சீமான் அவர்களுடைய கட்சி சின்னம் முடக்கப்படுகிறது, Modi அவர்களுடைய விசிட் தமிழகத்தில் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை Modi அவர்கள் ஏமாற்றி வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ அப்படின்ற மாதிரி சமூக ஊடகங்களை பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. Modi சுட்ட வடை அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் வந்து ரொம்ப பெரிய அளவில் மக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பிரபலமானதை நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாகவே Modi சொல்கிறதை Modi யை ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சொல்லி ஓட்டு கேட்பார் பிரதமர் Modi, அதுதான் இந்த வீடியோடைய தலைப்பாக இருக்க போகிறது. இதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் Modi வடை மட்டும் இல்லை, அவர் இன்னும் நிறைய சுட்டிருக்காரு. எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். வாங்க, என்ன நடந்தது, Modi என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்க போகிறார் தமிழ்நாட்டில் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். 2014லிருந்து 2024 வரைக்கும் பிரதமர் Modi செய்தது என்ன, முதல் கேள்வி. இரண்டாவது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களை நேரில் சந்திக்காத பிரதமர் Modi மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடு இழந்து தன்னுடைய உடைமைகளை இழந்து தவித்த தூத்துக்குடி நெல்லை மாவட்ட மக்களை, அதாவது குறிப்பாக தென் மாவட்ட மக்களை தமிழ்நாட்டில் சொல்கிறேன், சந்திக்காத பிரதமர் Modi தமிழகத்தில், தமிழ்நாட்டில் குறிப்பாக திருப்பூரில் வந்து நான் அது பண்ண இது பண்ணுன்னு சொல்கிற Modi என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்க போகிறார் அப்படின்றது இரண்டாவது கேள்வியாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 10 வருட காலம் Modi யினுடைய சாதனையும் Modi யினுடைய பொய்களும் எது அதிகமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய்கள் ஜாஸ்தியாக இருக்கும், சாதனைகள் சொல்ல முடியாத அளவிற்கு கம்மியாக இருக்கும். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வாயால் வடை சுடுகிறார் அப்படின்றத. இதில் அக்கா வானதி சீனிவாசன் அவங்க வேற, Modi செஞ்ச நல்லதெல்லாம் இவங்க எங்கே கேட்க போகிறாங்க? என்ன நல்லது செஞ்சார் சொல்லுங்கள் முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சார்? பெட்ரோல் டீசல் விலை ஏறுனுச்சு, கேஸ் சிலிண்டர் விலை ஏறுனுச்சு, அப்புறம் ஜிஎஸ்டின்ற பேரில் அப்பாவி மக்களுடைய வயிற்றில் அடிச்சிங்க. நான் இதெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் Modi யினுடைய சாதனைகளை இது ஒன்று, நம்ம இதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ இருக்கட்டும். இப்போது தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற துடிக்க காரணம் என்ன? ஒரு இந்தியாவினுடைய மிக முக்கியமான மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. ஏன் தமிழ்நாட்டை இப்படி கையாள துடிக்கணும்? ஒரு பக்கம் பிரபலமான தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய புதிய தலைமுறை Modi யினுடைய பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்ததாகவும், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு வந்ததாகவும், நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்துக்கு வந்ததாகவும் செய்திகள் வெளியிடுது. பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா புதிய தலைமுறையினுடைய நிறுவனரும் பாஜகவினுடைய ஒரு இதுவும் வந்து ஒரு அங்கமாக இருக்கிறாங்க அப்படின்ற சில செய்தியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிரபல பேச்சாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடித்து சொல்கிற Modi அவர்கள் 3லிருந்து 7% ஓட்டை தாண்ட மாட்டார் தமிழ்நாட்டில் அப்படின்னு அடித்து சொல்கிறேன். அப்படி ஒருவேளை ஓட்டு வாங்கிட்டாரு, அவங்க சொல்கிற மாதிரி 30% ஓட்டு வாங்கிட்டார் அப்படின்னா 30% ஏறக்குறைய 12 எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து 12 எம்பிக்கள் போயிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களுடைய அந்த ஒரு கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். ஒன்றுமே இல்லைன்றது பட்சத்தில் நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்கல. இங்கே 12 எம்பி போயிட்டாங்க அப்படின்னா சத்தியமாக நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து மறந்துட வேண்டியது தான். ஏன்னா சும்மாவே அவங்க வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு வந்து பாஜகவை முழுக்க முழுக்க நிராகரிக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க முழுக்க பாஜகவை நிராகரிக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, பிரதமர் வந்து சொல்கிறதுக்கெல்லாம் வந்து மக்கள் கேட்குறாங்க. பிரதமர் வரும்போதெல்லாம் மக்கள் வந்து பிரதமரை பார்க்க கூட்டம் கூட்டமாக வராங்க. எதை பற்றி என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பார்? Modi சுட்ட வடை, நான் சுட்ட வடை நிறையா இருக்குது, நான் சுட்ட பருப்பு வடை நிறையா இருக்குது, நான் சுட்ட மசாலா வடை நிறையா இருக்குன்னு சொல்லி ஓட்டு கேட்பாரா? தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்ம வந்து சீமானனுக்கு ஆதரவாக பேசியாகும். ஏன்னா ஒரு தமிழ் தேசியத்தை சுமந்து கொண்டு தமிழ் தேசியம்தான் அப்படின்னு ஒரு உறக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர், அவர்களுக்கு விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. பின்னணியில் பாஜக இருக்குமா அப்படின்ற சந்தேகிக்கக்கூடிய வகையில் எல்லாமே உண்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு என்னையே வந்துச்சு, அப்புறம் சின்னம் முடக்கப்படுகிறது. இதை குறித்து நேற்று அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு செய்தி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க வந்து கால்ஃபர் பண்ண நேரத்தில் அவங்க போய் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணார், தூத்துக்குடியில் மக்களுக்கு சேவை செஞ்சேன்னு சொல்கிறாரு. இவ்வளோ நக்கலான பதிலை பாருங்கள், தூத்துக்குடியில் மக்களுக்கு சேவை செஞ்சேன்னு சொல்கிறார். அவராவது போய் பண்ணார், தன்னால் முடிஞ்சதை எங்கெங்கேயோ நிதி வாங்கி பண்ணார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு ஒன்றிய கட்சி 10 வருட காலம் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க, பலத்த பணம் உங்களுக்கு இருந்திருக்கிறது. உங்களால் பெரிய ஆளானவங்கெல்லாம் பல கோடி ரூபாய்க்கு கல்யாணமே பண்ணுறாங்க. பிறகு சொல்கிறது யார் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது ஏன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்களேன், அவராவது ஏதோ தன்னால் முடிந்ததை போய் கொடுக்குறாரு மக்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணீங்க? வந்தாங்க நிதியமைச்சர், அவங்க வந்தாங்க, இங்கே உண்டியலில் போடாதீங்க, எங்கே போடணுமோ அங்கே போடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு குழு வந்துச்சு, கேட்டது 32,000 கோடி, தந்தது 800 கோடிக்கிட்ட 900 கோடி ரூபாய், அவ்வளோதான். ஆனால் வானதி சீனிவாசனோ, இங்கே இருக்கக்கூடிய வேல்முருகனோ, இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையோ, என் நாட்டு மக்கள் இவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சிருக்கிறாங்க, நீங்கள் பணத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க, கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் களத்தில் இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை நேச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் Modi அவர்கள் அது பண்ணாங்க, Modi அவர்கள் இது பண்ணாங்க, என்ன பண்ணாங்க? தமிழ்நாடு மக்களுக்கு விரல் விட்டு என்ற மாதிரி ஏதாவது ஒரு 10 திட்டம் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த மாதிரி ஒரு திட்டம் சொல்லுங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறீங்க, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டத்தை எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு அவங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி விளம்பரம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. சந்தோஷம் இருக்கட்டும். ஆனால் ஏழை மக்களுக்கு ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு வரி எங்கேயாவது உண்டா? ஒரு நாளைக்கு 800 ரூபா 500 ரூபா இந்த சம்பாதிக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு 500 ரூபா கொண்டு போய் மளிகை கடையில் கொடுத்தான் அப்படின்னா 500 ரூபாயும் காலி. ஏன்னா விலைவாசி ஏறிடுச்சுங்க, விலைவாசி கடுமையாக ஏறிடுக்கு. இவங்க வந்து ஏழைகளுக்கான தலைவராம் பிரதமர் Modi. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏழைகளுக்கான தலைவர் யார் அப்படின்னா, நான் உங்களுக்கு என்னோடய வீடியோவில் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். யார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நான் படித்தப்ப ஒரு இறுதிப்போர், நம்மளுடைய முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போது இறுதிப்போருக்கு முன்பு அந்த கஞ்சி அவங்களால மறக்க முடியாத ஒரு இது. ஏன்னா ஏழைகளுக்காக அந்த வைத்திருந்திருக்கக்கூடிய அந்த அரிசியில் அவங்களுக்கும் சரிசமமாக கொண்டு கொடுத்து அவர்களையும் பசியாற்றி கஷ்டப்படாமல் இருந்து காப்பாற்றி கொண்டு வந்தான் பார்த்தீங்களா, அவன் தலைவன். கஷ்டப்படுற மக்களுக்காகவே இங்கே ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்து திணிச்சு அந்த ஜிஎஸ்டின்ற இதில் பல பேர் நம்ம அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின மாதிரி நம்ம பேசினா நல்லா இருக்காது, வழக்கு எப்போ வேணால் பாயும். ஸோ நம்ம கொஞ்சம் அப்படியே போய்க்கலாம். சரி, ஓகே. Modi யால் வளர்ந்தவர்கள் யார், Modi யால் சரிஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிஞ்சவங்க நாட்டு மக்கள், வளர்ந்தவர்கள் அம்பானி, அதானி, இப்படி பெரிய பெரும் பெரும் முதலாளிகள், பெரும் பெரும் பண முதலாளிகள், இவர்கள்லாம் அன்றைக்கி Modi ஆட்சியில் வளர்ந்துருக்கிறாங்க. ஏன் சமீபத்தில் பார்த்தீங்களா, 1200 கோடி ரூபாய்க்கு தன்னுடைய மகனுடைய கல்யாணத்தை நடத்துகிறார் அம்பானி அவர்கள். இப்படி அது அவருடைய பிஸ்னஸ், அவருடைய இது இருந்தாலும் அவருக்கு பின்னாடி பல பிஸ்னஸ்களை Modi அவர்கள் தலையிட்டு வாங்கி தந்ததாக பல ஊடகங்கள் சித்தரித்து பேசினாங்க. ஆக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய Modi அவர்கள் என்னத்தை சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்பார்? ஜெய் ஏதோ பலின்னு சொல்லி கேளுங்கன்னு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்போது கர்நாடகா மக்கள் என்ன பண்ணாங்க, Modi யையும் கர்நாடகா மக்கள் தூக்கி வீசினாங்க, பாஜக வேணாம் அப்படின்னு சொல்லி. பார்ப்போம், இந்த இதில் வந்து 300 தாண்டும், 400 தாண்டும், 39 எம்பிக்களை நம்ம இங்கேருந்து Modi ஐயாவுக்கு கொடுக்கணும், Modi மீண்டும் வந்து பிரதமரான சவால் விடுறாங்க வானதி சீனிவாசன் அக்கா. நான் வந்து சீமான் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி தாமரை சின்னத்தை எதிர்த்து அதாவது வழக்கு போடுவேன். எப்படி ஒரு நேஷ்னல் ஃப்ளவராக இருக்கிற ஒரு தாமரை தேசிய சின்னமாக இருக்கிறத எப்படி ஒரு கட்சி பார்ட்டிக்கு ஒதுக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வானதி சீனிவாசனாக்கா, நாங்கள் 3வது முறை ஆட்சிக்கு வந்துடுவோம், அப்போ நீங்கள் போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒருவேளை bjpயில் ஆட்சியில் இருந்தாலும் இப்படி தான் ஆணவமாக பேசுவாங்களோ என்னமோ தெரியல. ஓகே, மக்கள் பதில் இருப்பாங்க. நம்ம அவருடைய திட்டத்தை விளக்கலை, இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறார். ஆக Modi எதை சொல்லி ஓட்டு கேட்பார் அப்படின்ற கேள்வியோடு இந்த வீடியோ நான் உங்களுக்கு முடிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? Modi மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், Modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ற ஒரு நாடே இருக்காது அப்படின்றத பல தலைவர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அதே போல் மீண்டும் Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னவா இருக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.